நண்பர்களுக்கு வணக்கம். கனவு தோட்டத்தோட மஞ்சள் அறுவடை தொடரில் ரெண்டாவது வீடியோ கருமஞ்சள் அறுவடை. முதல் வீடியோவாக மாயிஞ்சி வளர்ப்பு பற்றி கொடுத்துருந்தேன். கருமஞ்சள் மஞ்சள் ரகங்கள்லேயே ஒரு காஸ்ட்லியான, அந்த அளவுக்கு கிடைக்காத ஒரு அரிதான மஞ்சள் ரகம்னு சொல்லலாம். மஞ்சளில் இப்படி ஒரு நிறமாங்கிற மாதிரி நல்ல அடர் நீல நிறத்தில் ஒரு மஞ்சள். இந்த இங்க் ப்ளூ நிறத்தை பார்த்தாலே இதை மஞ்சள்னு நிறைய பேர் ஒத்துக்க மாட்டாங்க. அப்படி அடிக்கிற மாதிரி ஒரு நிறம். நிறைய மருத்துவ குணங்கள் கொண்ட ஒரு மஞ்சள். அதையும் தாண்டி ஆன்மீகத்தில் சக்தி வாய்ந்த ஒரு மஞ்சள் ரகமாக, வீட்டில் இருந்தால் பணவரவு, நிறைய நேர்மறை விஷயங்களை ஈர்க்கிற திறன் கொண்ட ஒரு மஞ்சளாக சொல்லப்படுற ஒன்று தான் இந்த கருமஞ்சள். நான் இந்த மஞ்சளை என்னோட கனவு தோட்டத்தில் எப்படி ஆரம்பித்தேன், விதைப்பு முதல் அறுவடை வரைக்கும் விரிவாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். போன சம்மரில் மஞ்சள் ரகங்கள் எல்லாம் மொத்தமாக வாங்கி ஆரம்பித்தப்போ இந்த கருமஞ்சளும் வாங்கியிருந்தேன். கருமஞ்சள் ஒரு செடியை நர்சரியிலெல்லாம் இரநூறுபா முந்நூறுரூவான்னு விற்கிறாங்க. நான் விதைக்கிழங்காக தான் வாங்கியிருந்தேன். ஒரு நாலஞ்சு சின்ன சின்ன கிழங்குகள் இரநூறுபாங்கிற அளவில் வாங்கியிருந்தேன். வாங்கின கிழங்குகளை ஒரு சின்ன பிளாஸ்டிக் ட்ரேயில் காயற்பித்தில் போட்டு முளைக்க வச்சேன். கருமஞ்சள் மற்ற மஞ்சள் ரகங்கள் மாதிரியே ஈஸியாக முளைச்சி வருது. வாங்கின விதை மஞ்சள் கொஞ்சம் சுமாராக தான் இருந்துச்சு. கருமஞ்சள் விரலி மஞ்சள் மாதிரியோ மாயிஞ்சி மாதிரியோ நல்லா குண்டு குண்டாக திரட்சியாக இருக்காது. கிழங்குகள் கொஞ்சம் சின்னதாக தான் இருக்கும். இருந்தாலும் அருமையாக முளைச்சி வருது. மஞ்சள் முளைச்சி வரும்போது மற்ற மஞ்சள் மாதிரி பச்சையாக இல்லாமல் ஒரு அடர்த்தியான பழுப்பு நிறத்தில் தான் நாற்று வருது. அதே மாதிரி விதைக்கிழங்கு சின்னதாக இருந்தாலும் நாற்று ரொம்ப உறுதியாக பெரிய நாற்றாக வருது. தோட்டத்தில் மஞ்சள் ரகங்களுக்குன்னு ரெடி பண்ண மேட்டு பாத்தியில் ஒரு சின்ன பாத்தி ரெடி பண்ணி கருமஞ்சள் நாற்றுகளை ஏப்ரல் பதினாலாம் தேதி வச்சு விட்டேன். ஒரு பாத்தியில் மொத்தம் ஒம்பது கருமஞ்சள் நாற்றுகள் வச்சு விட்டுருந்தேன். நாற்றுகள் ஆரம்பத்தில் கொஞ்சம் திணறிச்சுன்னு தான் சொல்லணும். நாற்றுகள் பார்க்குறதுக்கு மற்ற மஞ்சள் நாற்றுகள் அளவுக்கு ஃப்ரெஷ்ஷாக தெரியலை. பிறகு கொஞ்சம் தொழு உரம்லாம் போட்டு காஞ்ச இலை சருகுகள்லாம் போட்டு விட்டதும் நாற்றுகள் செழிப்பாக தெரிய ஆரம்பிச்சது. மூடக்கு போட்டு விட்ட மாதிரி கருமஞ்சளுக்கு கொஞ்சம் கூடுதல் அக்கறை எடுத்தே கொண்டு வந்துட்டு இருந்தேன். எப்படியும் ஒரு அறுவடை எடுத்து பார்த்துடணுன்னு தான். கருமஞ்சள் இலைகள் நல்லா விரிஞ்சு செடிகளெல்லாம் பார்க்குறதுக்கு நல்லா ஃப்ரெஷ்ஷாக அருமையாக இருந்துச்சு. கருமஞ்சள் செடிக்கான அடையாளம் இலைகள் நடுவில் இருக்க இந்த அடர்த்தியான கோடு தான். இது இல்லைன்னா அது கருமஞ்சள் கிடையாது. ஆனால் இந்த கோடு மட்டும் இருந்தால் அது கருமஞ்சள்னு சொல்ல முடியாது. காரணம், இதே மாதிரி கோடுகள் மற்ற மஞ்சள் ரகங்கள்லேயும் உண்டு. இது கஸ்தூரி மஞ்சள். இதோட இலையிலையும் நடுவில் கருமஞ்சள் இலைகள் மாதிரியே கோடு இருக்கும். இது பேர்ல் கிரீன் டர்மரிக்குங்கிற இன்னொரு மஞ்சள் ரகம். மஞ்சள் லேசான பச்சை நிறத்தில் இருக்கும். இதோட இலையும் பார்த்தா அப்படியே கருமஞ்சள் இலை மாதிரி நடுவில் கோடு இருக்கும். அதனால் மஞ்சளை பார்த்து தான் கருமஞ்சளான்னு சொல்ல முடியும். இலையை மட்டும் பார்த்து கருமஞ்சள்னு சொல்ல முடியாது. கருமஞ்சள் செடி மற்ற மஞ்சள் செடிகள் மாதிரியே ஈஸியாக வளர்ந்து வந்துச்சு. தனியாக கூடுதலாக எந்த பராமரிப்பும் தேவைப்படலை. செடி நல்லா அடர்பச்சை நிறத்தில் நடுவில் நல்லா அடர்த்தியான ஒரு பழுப்பு கோட்டோட பார்க்குறதுக்கே அருமையாக இருந்துச்சு.
இது எண்பது நாளோட வளர்ச்சி. செடி பார்க்குறதுக்கு நல்லா செழிப்பாக நிறைய பக்கத்தளிர்கள் கிழங்குலேருந்து விட்டு அடர்த்தியாக பார்க்குறதுக்கு அருமையாக இருந்துச்சு. இது நூறு நாளோட வளர்ச்சி. அவ்வளோ அடர்த்தியாக நிறைய செடிகள் வந்துருந்துச்சு. மற்ற மஞ்சளை பார்க்கும்போது இதில் நிறைய கிளை செடிகள் வந்துருந்துச்சு. அதுக்கேற்ற மாதிரி தாய்க்கிழங்குகள் மண்ணுக்குள்ளே நிறைய வைக்க ஆரம்பிச்சிருக்கோன்னு நினச்சிக்கிட்டேன். இந்த தடவை எக்கச்சக்கமான மஞ்சள் ரகங்கள் வளர்த்தாலும் எந்த மஞ்சள்லையுமே நோய் தாக்குதல் மாதிரியோ சத்து குறைவு மாதிரியோ வரல. ஆனால் கருமஞ்சளில் மட்டும் இலையோட பச்செல்லாம் போய் இலை வெளிரி போன மாதிரி ஒரு பிரச்சனை வந்துச்சு. மஞ்சள் ரகங்களில் எதை வச்சாலும் அது பாட்டுக்கு வந்துடும். ஆனால் கருமஞ்சளுக்கு மட்டும் இன்னும் கொஞ்சம் கூடுதல் உரம் தேவைப்படுமோ என்னவோ. வழக்கம் போல் பஞ்சகாவியா மீனமிலம் மாதிரி ஒரு வளர்ச்சி ஊக்கிய இலைகளில் தொடர்ந்து தெளிச்சிட்டு வந்தேன். இலைகள் ஓரளவுக்கு சரியாயிட்டு வந்தது. கருமஞ்சள் நம்ம ஊர் மஞ்சள் கிடையாது, நார்த்தில் தான் அதிகமாக விளையிற ஒரு மஞ்சள் ரகம். ஆனால் நம்ம ஊர்லேயே நல்லாவே வருது. கொஞ்சம் கூடுதல் தொழு உரம்லாம் கொடுத்து வந்தோம்னா இன்னுமே நல்லா வரும்னு நினைக்கிறேன். அடுத்த சீசனில் அது மாதிரி ஒரு பாத்தி ரெடி பண்ணி வளர்த்து பார்க்கணும். இது சரியாக நடவு செஞ்சு ஆறு மாதத்தோட வளர்ச்சி. செடி வளர வளர இலைகளில் ஆரம்பத்தில் இருக்க அடர்த்தியான கோடுகள் குறைய ஆரம்பிக்குது. சில இலைகள் கோடுகளே தெரியாத அளவுக்கு மாறிடுது. எல்லாமே நல்லா தான் போயிட்டு இருந்தது. ஆனால் செடி கிட்டத்தட்ட அறுவடைக்கு ரெடியாகிற சமயத்தில் மயில் வந்து வேலையை காட்ட ஆரம்பிச்சிட்டு நிறைய செடிகளை மிதித்து தரையோட சரிச்சு போட்டுட்டு போயிட்டு செடிகளை ஓரளவுக்கு கம்பெல்லாம் வச்சு கட்டி நேரம் நிற்கிற மாதிரி செஞ்சுட்டேன். இருந்தாலும் செடிகளில் பழைய வளர்ச்சி இல்லாமல் போயிட்டுன்னு தான் சொல்லணும். நல்ல வேளை மயில் கடைசியில் என்ட்ரி கொடுத்துச்சின்னு நினச்சிக்கிட்டேன். ஆரம்பத்திலே வந்து ஒடிச்சு விட்டால் ரொம்பவே கஷ்டமாக போயிருக்கும். அறுவடைக்கு ரெடியானதும் செடியை அப்படியே காய விட்டு அப்புறம் தான் அறுவடை ஆரம்பித்தேன். நடவு செஞ்சு சரியாக ஒம்பது மாதத்தில் ஜனவரி பத்தாம் தேதி அறுவடை ஆரம்பிக்கிறேன். கிழங்குகளை தோண்டி பார்த்ததில் நிறைய தாய் கிழங்குகள் ஒரே செடியில் தெரிஞ்சிச்சு. அதிகமாக பக்க கிளைகளை விட்டு செடி வரும்போதே தாய் கிழங்குகள் அதிகமாக வச்சுருக்கோன்னு நினச்சது தான். கருமஞ்சளில் அதிக அளவில் தண்ணி கிழங்குகள் வருது. நான் யூடியூப்லேயே நம்ம ஊர்லேயே ஒரு பத்து சென்ட்டில் கருமஞ்சள் பயிரிட்டு அறுவடை பண்ணுற ஒரு வீடியோ பார்த்தேன். அதுலேயும் அதிகமான தண்ணி கிழங்குகள் தான் இருந்துச்சு. என்னோடய அறுவடையிலையும் எல்லா செடியிலுமே அதிகமான தண்ணி கிழங்குகள் தான். ஒருவேளை கருமஞ்சள் இப்படி தான் வரும் போல். அதே மாதிரி மா இஞ்சி ஒயிட் டர்மரிக் எல்லாமே நல்லா திரட்சியாக குண்டு குண்டாக வரும், பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். ஆனால் கருமஞ்சள் கிழங்குகள் கொஞ்சம் சுமாராக ஒல்லியான கிழங்குகளாக தான் வருது. கிழங்குகளும் கொஞ்சமாக தான் வைக்கிது. மற்ற மஞ்சள் அறுவடையை பார்த்தா இது ரொம்பவே குறைவு தான். கருமஞ்சள் இந்த அளவுக்கு தான் விளைச்சல் கொடுக்கும் போல். அதனால தான் இது விலை அதிகமான அரிதான மஞ்சளாக இருக்குது போல்.
மொத்தம் ஒம்பது செடிகள் ஆரம்பிச்சிருந்தேன். இந்த ஒம்பது செடிகள்லேருந்து எடுத்த மஞ்சளில் இவ்வளோ தண்ணி கிழங்குகள், பாதிக்கு மேலே தண்ணி கிழங்குகள் தான். இதை ஒன்றுமே பண்ண முடியாது, தூர தான் போடணும். இந்த தண்ணி கிழங்குகளோட நிறம் வெள்ளையாக இருக்குது, ப்ளூ கலரில் இல்லை. இந்த ஒம்பது செடியிலேருந்து மொத்தம் ஆறு கிலோ கருமஞ்சள் கிடச்சிருக்கு. ஒரு செடியிலேருந்து கிட்டத்தட்ட முக்கால் கிலோ மஞ்சள் கிடச்சிருக்குன்னு சொல்லலாம். கருமஞ்சளை நம்ம ஊர்லேயே விளைவிச்சு இந்த அளவுக்கு அறுவடை கிடச்சது ஒரு நல்ல அறுவடை தான் நினைக்கிறேன். மஞ்சள் நல்ல தரமாக அருமையான நிறத்தோடு வந்திருக்கு. நம்ம மார்க்கெட்டில் பார்க்குற சில கிழங்குகள் லேசான நீல நிறத்தில் தான் இருக்கும். இந்த கிழங்குகள் நல்ல அடர்த்தியான இங்க் ப்ளூ நிறத்தில் பார்க்குறக்கே தனித்துவமாக இருக்குது. கருமஞ்சளோட பயன்கள்னு பார்த்தா பொதுவாக இதில் நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. கருமஞ்சளில் அதிக அளவில் குர்குமின் இருக்குன்னு சொல்கிறாங்க. கேன்சர் மாதிரி நோய்களுக்கு இது மருந்தாக பயன்படுத்துகிறாங்கன்னு சொல்கிறாங்க. பலவிதமான உயிர்கொல்லி நோய்களுக்கே கருமஞ்சள்ல இருந்து மருந்து எடுக்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. கஷாயம் எடுத்து குடிக்கலாம், பவுடர் பண்ணி சாப்பிட்லான்னு சொல்கிறாங்க. இது ஒரு மருத்துவ குணம் கொண்ட மஞ்சளாக அளவாக சாப்பிட்லாம். ஆனால் சாப்பிட்ற அளவு எப்படி சாப்பிட்ணுங்கிற விவரங்களோ வீடியோவோ பெருசாக இல்லைன்னு தான் சொல்லணும். நம்ம ஊரில் கருமஞ்சள் ரொம்ப ஃபேமஸ் ஆனதுக்கு காரணம் என்னென்னா இதில் இருக்க ஆன்மீகம் சம்மந்தமான நம்பிக்கை தான். இதை வடக்க காளி தெய்வத்துக்கான மஞ்சளாக காளி மஞ்சள்னே சொல்கிறாங்க. இந்த மஞ்சள் வீட்டில் இருந்தால் தனவரவு, அதாவது பணவரவு அதிகமாகும்னு சொல்கிறாங்க. நம்ம வீட்டில் ஒரு கருமஞ்சள் செடியோ மஞ்சள் கிழங்கோ இருந்தால் அது நிறைய நேர்மறை சக்திகளை ஈர்க்கும், நமக்கு நல்லது நடக்குங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குது. யூடியூப்பில் கருமஞ்சள்னு தேடினாலே இது மாதிரி வீடியோக்கள் தான் நிறைய வருது. கருமஞ்சளை சாப்பிட்லாமா, எப்படி சாப்பிட்லாங்கிற மாதிரி எந்த வீடியோவுமே இல்லை. ஒரே மாதிரி ஆன்மீகம் சம்மந்தமாக இந்த மஞ்சள் இருந்தால் பண வரவு அதிகமாகும், நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும், கெட்டதெல்லாம் தடுத்து நிறுத்துங்கிற மாதிரி தான் அதிகமாக சொல்லியிருக்காங்க. இதை வச்சு தான் இந்த கருமஞ்சளை அதிக விலை வச்சு விற்கிறாங்க. ஒரு செடியை இரநூறுபா முந்நூறுபாலாம் விற்கிறாங்க, மக்களும் வாங்குறாங்க. இதில் கூட நிறைய ஏமாத்து நடக்குது. இலைகள் நடுவில் அடர்த்தியாக கோடு இருந்தால் அது கருமஞ்சள் தாங்கிற மாதிரி மக்கள் நினைக்கிறாங்க. ஆனால் நான் முதல்ல சொன்ன மாதிரி பேர்ல் கிரீன் டர்மரிக்லேயும் கோடு இருக்கும், கஸ்தூரி மஞ்சள் செடியிலையும் கோடு இருக்கும். அப்புறம் வளர்த்து அறுவடை பண்ணி பார்த்தா மஞ்சள் ப்ளூவாகவே இருக்காது. இப்படி ஏமாத்துறாங்க. எங்கள் வீட்டில் அந்த மஞ்சளை பற்றி சொல்லி இது இருந்தால் பண வரவு அதிகமாகும், பீரோக்குள்ளெல்லாம் போட்டு வைக்கலாமான்னு சொன்னதும் அப்போ கூடையோட தூக்கி பீரோக்குள்ளே வச்சுருங்க அப்படின்னு காமெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. எது எப்படியோ இந்த செடி நமக்கு நல்லதை கொடுக்கும்னு ஒரு நம்பிக்கையில் வீட்டில் வச்சு விட்டு கெட்டதெல்லாம் இது தடுத்து நிறுத்திடும், நமக்கு இனி நல்லது தான் நடக்கும்னு ஒரு நம்பிக்கையில் இந்த செடியை வளர்த்து வந்தாலே ஒரு நேர்மறை எண்ணத்தை நமக்கு கொடுக்கும். அதுக்காகவே இந்த செடியை வளர்க்கலாம். முக்கியமாக இதோட மருத்துவ குணங்களுக்காக வளர்க்கலாம். கொஞ்சம் விவரங்கள் பார்த்து இதை பயன்படுத்த ஆரம்பிக்கலாம். இதை மாடி தோட்டத்தில் வளர்க்கலாமானா ஈஸியாக மற்ற மஞ்சள் ரகங்கள் மாதிரியே வளர்க்கலாம். நான் மிஞ்சிருந்த கருமஞ்சளை ஒரு ரெண்டு க்ரோ பேக்கில் வச்சு விட்டேன். செடி ரொம்பவே நல்லா வந்தது. இந்த ரெண்டு செடிகளையும் இந்த வாரம் தான் அறுவடை பண்ணேன். இந்த அளவுக்கு மஞ்சள் கிடச்சிது. இதுலேயும் தண்ணி கிழங்குகள் தான் அதிகம், இருந்தாலும் ஓரளவுக்கு கருமஞ்சள் கிடச்சிருக்கு.
நீங்களும் உங்கள் மாடி தோட்டத்தில் கருமஞ்சளை தாராளமாக வளர்க்கலாம். நான் இந்த மஞ்சளை எப்படி பயன்படுத்த போகிறேன்னு இன்னும் முடிவு பண்ணலை. அடுத்த சீசனுக்கு இன்னும் பெரிய பாத்தியில் அதிகமாக ஆரம்பித்து விடலான்னு இருக்கேன். கருமஞ்சள் எல்லாருக்குமே கிடைக்கிற மாதிரி செய்யலான்னு தான். கொஞ்சம் கிழங்குகளை கண்டிப்பாக சேனல் நண்பர்களுக்கும் கொடுக்க இருக்கிறேன். ஆனால் இப்போ உடனே கொடுக்க முடியாது. மஞ்சள் முளைவிட்டு வர்ற ஒரு ஸ்டேஜில் எப்படி கொடுக்குறேங்கிற விவரங்களை சேனலில் சொல்கிறேன். ஆனால் இப்போ உடனே கருமஞ்சள் கொடுங்கன்னு கேட்டால் கொடுக்க முடியாது, கொஞ்சம் காத்துருங்க. நண்பர்கள் யாராவது இந்த மஞ்சளை மருத்துவ குணங்களுக்காக பயன்படுத்திருக்கீங்கன்னா, சாப்பிட்ருக்கீங்கன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். நாங்களும் விவரங்களை தெரிஞ்சுக்கிறோம். இந்த கருமஞ்சள் அறுவடை வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பற்றி உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.